Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், வியாழக்கிழமை, மே மாதம் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, தேவனோடுள்ள உறவு அவசியமானது. இன்றைய தியான வசனம் 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். தீமை செய்கிறவர்களுக்கோ கர்த்தருடைய முகம் விரோதமாயிருக்கிறது. தியானம். ஆதி அப்போஸ்தலர்களின் நாட்களிலே எபேசு பட்டணத்திலே தேவனாகிய கர்த்தர் தாமே தம்முடைய சீஷனாகிய பவுலூடாக விசேஷித்த அற்புதங்களை செய்தருளினார். அப்பொழுது தேசாந்திரிகளாய் திரிகிற மந்திரவாதிகளாகிய யூதரில் சிலர் பொல்லாத ஆவிகள் பிடித்தவர்கள் மேல் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தை சொல்லத் துணிந்து பவுல் பிரசங்கிக்கிற இயேசுவின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு கட்டளையிடுகிறோம் என்றார்கள். பிரதான ஆசாரியராகிய ஸ்கேவா என்னும் யூதனுடைய குமாரர் 7 பேர் இப்படி செய்தார்கள். பொல்லாத ஆவிகள் அவர்களை நோக்கி, இயேசுவை அறிவேன், பவுலை அறிவேன், நீங்கள் யார் என்று சொல்லி பொல்லாத ஆவியையுடைய மனுஷன் அவர்கள் மேல் பாய்ந்து பலத்தகாரம் பண்ணி அவர்களை மேற்கொள்ள அவர்கள் நிர்வாணிகளும் காயப்பட்டவர்களுமாகி அந்த வீட்டை விட்டு ஓடிப்போனார்கள். அருமையான சகோதர சகோதரிகளே, பிதாவாகிய தேவன் தாமே இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால்கள் யாவும் முடங்கும் படிக்கும் பிதாவாகிய அவருக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும் படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலாக இயேசுவின் நாமத்தை தந்தருளினார். பேய்கள் நடுங்குகிற நாமம் இயேசுவின் நாமம். ஆனாலும் ஒருவன் தான் ரட்சிப்படைய வேண்டுமென்ற எண்ணம் ஏதும் இல்லாமல் தன் கண் போன வழியிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் சில மனிதர்கள் தங்கள் பெயர் புகழ் ஆதாயத்திற்காக இயேசுவின் நாமத்தை கூறும்போது அதனால் அவர்களுக்கு பலன் இல்லை. அதனால் ஆண்டவர் இயேசுவின் நாமம் வலுவிழந்து போவதில்லை. மாறாக அந்த நாமத்தை கூறுபவனுக்கும் அவனுடைய சொந்த வாழ்க்கைக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அக்கிரம சிந்தையோடு ஜெபிக்கின்றவர்களுடைய ஜெபத்திற்கு தேவன் செவி கொடார். அவர்கள் தேவனை கண்டடைய மாட்டார்கள். ஆண்டவர் இயேசுவே மீட்டு ரட்சிக்கின்றவர் என்று ஒருவன் தன் இருதயத்திலே விசுவாசித்து அதை தன் வாயினால் உண்மையாக அறிக்கையிடுவானாக இருந்தால் இயேசுவின் நாமம் அவன் வாழ்க்கையிலே பலனுள்ளதாயிருக்கும். இது போலவே இயேசுவின் நாமத்தில் தேவனிடத்தில் ஜெபிக்கின்றவர்கள் பலனடைவதற்கு கருத்தோடு தேவ உறவிலே காணப்படுகின்றவர்களாக இருக்க வேண்டும். ஜெபம் செய்வோம். உம்மை உண்மையாய் தேடுகின்ற யாவருக்கும் அருகில் உள்ள தேவனே, நான் உண்மையுள்ள மனதோடு உம்மை சேவிக்கும்படிக்கு உணர்வுள்ள இருதயத்தை எனக்கு தந்து வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ரோமர் 10ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் தொடக்கம் 9ஆம் வசனம் வரை.